Audio number 11, Soul's Journey. Voice Chandrakala. So இன்னும் ஆன்மாவை பற்றி இன்னும் பல விதமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆன்மா அப்படின்னும்போது சாஸ்வதமானது, எப்போவுமே நிரந்தரமானது, அழிவே இல்லாதது அப்படின்னு சொல்லலாம். It is for ever. அதனால் நம்ம வந்து எப்போவுமே பொறுமையோடு இருக்கலாம், எந்த அவசரமும் வேண்டாம், எந்த கவலையும் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்மா என்றால் முழுமையான சக்தி ஸ்வரூபம். இப்போ இந்த சக்தி ஸ்வரூபம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த நிலையை நம்ம சுயமாக நமக்குள்ளேருந்து அந்த சக்தியை வந்து வெளியே தோண்டி எடுக்கணும். இந்த தோண்டி எடுக்கிற அந்த ஒரு விஷயம்தான் தியானம். நமக்குள்ள அந்த ஆன்ம சக்தி அப்படின்றது இருக்கு, ஆனால் அது நமக்கு யாருக்குமே புரியாது. நம்ம எப்போ தியானம் செய்கிறோமோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அந்த ஆன்ம நிலையை தொடுறது, அந்த ஆன்ம நிலையில தங்கி அதில் தொடர்ந்து இருப்பது, அந்த நிலையை உணர்வது, இது எல்லாமே நம்ம தியானம் செய்ய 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 ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இது எல்லாமே நடக்கும். ஸோ அப்போ அந்த விஷயங்கள் நடக்கும்போது நம்ம ஆன்ம சக்தி அப்படின்றத நம்ம இது வரைக்கும் கேட்டிருக்கோம். ஆனால் இந்த தியானத்தில் அந்த சக்தியை வந்து நம்ம உணர்வு பூர்வகமாக நம்ம வந்து அடையிறோம். இப்போ நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. தியானம் செய்யும்போது நான் வந்து கலர்ஸை பார்த்தேன், நான் இயற்கையை பார்த்தேன், செடி கொடி மலைகள் அருவிகள், இந்த மாதிரி நிறைய பார்த்தேன், மாஸ்டர்ஸ் பார்த்தேன், கடவுள்மார்களை பார்த்தேன், யாரோ வந்து என்னோட காதில் ஏதோ சொல்கிறாங்க, அழகான ஏஞ்சல்ஸை பார்த்தேன், நமக்கு ஏதோ ஒரு பர்ஃப்யூம்ஸ் அந்த ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம எப்படி நம்ம இதெல்லாமே தெரிஞ்சுக்கிறோம் தியானத்தில் அப்படின்னா, நம்ம ஆன்ம சக்தி ஒவ்வொரு நாளும் தியானத்தில் அதிகரிக்குது அப்படின்னா உள்ளே இருக்குது. பட் ஆனால் அதை நம்ம டிஸ்கவர் பண்ணுறோம். டிஸ்கவர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த நிலைக்கு, அந்த ஆழ்நிலைக்கு போக போக ஆத்ம சக்தியை நம்ம உணர்வு பூர்வகமாக நம்ம பார்க்குறோம். இதுதான் தியானத்தோட சிறப்பு. எப்போ நாம் தொடர்ந்து தியானத்தை நம்ம வந்து செய்கிறோமோ, அந்த சாதனைகளை இருக்கோமோ, அப்போ நமக்குள்ளே இருக்கிற அந்த சக்தியை நம்ம வந்து வளர்த்துக்கிறோம். அந்த சக்தியை வளர வளர நமக்குள்ள இருக்கிற விழிப்புணர்வு அப்படின்றது வளருது. இந்த சக்தியும் விழிப்புணர்வும் உங்களுக்கு எப்போ அதிகரிக்குதோ அப்போ சத்தியங்கள் அப்படின்றது உங்களுக்கு சரி பரிபூர்ணமா புரிஞ்சு அந்த சத்தியத்தை நீங்க சரியா வந்து கடைப்பிடிக்கிறீங்க. ஆனா இதுக்கு முன்னாடி தியானம் செய்யறதுக்கு முன்னாடி நமக்கு இது சரி, இது தவறு, இது சத்தியம் அப்படின்ற விழிப்புணர்வு இருந்தாலும் அதை கடைப்பிடிக்கிற சக்தி அப்படின்றது நமக்கு இருக்காது. ஸோ எப்போ முறையாக தினந்தோறும் நம்ம தியானம் செய்ய ஆரம்பிக்கிறோமோ, நமக்கு அந்த சக்தி, அந்த தியான சக்தி, இந்த தெரிஞ்ச விஷயங்களும் தெரியாத விஷயங்களையும் சரியான விஷயங்களை நம்ம கடைபிடிச்சு அந்த விஷயங்கள்ல நம்ம முன்னேற்றம் அடைவதற்கு இந்த தியான சக்தி நமக்கு வந்து பயன்படுது. இப்போ நிறைய பேர் வந்து நமக்கு வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு தெரியும். ஆனா அவங்களுக்கு அந்த கண்ட்ரோல், அந்த சக்தி இல்லை. ஆனா எப்போ தியானம் செய்கிறாங்களோ ஒரு சில நாட்கள்லேயே அவங்க வந்து அற்புதமா அந்த அசைவத்தை விட்டுடுறாங்க. அந்த செல்ஃப் கண்ட்ரோல் அப்படின்றது வருது. இது மட்டும் இல்லை, பல விஷயங்கள்ல நான் பொய் பேசக்கூடாது, நான் கோவப்படக்கூடாது, நான் சரியா இருக்கணும், நான் யாரையும் திட்டக்கூடாது அப்படின்னு நம்ம பல விஷயங்கள் நினைப்போம். ஆனால் நம்மளால செய்ய முடியாது, அந்த கண்ட்ரோலே இருக்காது. பட் தியானம் செய்ய செய்ய நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கண்ட்ரோல் அப்படின்றது வருது. ஸோ இந்த கண்ட்ரோல் வந்து நமக்கு எப்படி வருது அப்படின்னா, ஆன்ம சக்தி மூலமாக. தினமும் தியானத்தால ஆன்ம சக்தி அதிகரிக்குது. அதன் மூலமாக விழிப்புணர்வு அப்படின்றது அதிகரிக்குது. ஸோ சக்தியும் விழிப்புணர்வும் அதிகமாகும் போது அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சரியாக கடைபிடிக்கிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நமக்கு சக்தி அப்படின்றது ரொம்ப குறைவு. இந்த குறைவான சக்தியால நமக்கு சரியான விழிப்புணர்வு இருக்காது. அதனால நம்ம தவறுகள் செய்கிறோம், பல கஷ்டங்கள்ல நம்ம வந்து நம்ம எதிர்கொள்கிறோம். இதனால நமக்கு துக்கங்கள், சோகங்கள், பல விதமான எதிர்ப்புகள், பேட் சுச்சுவேஷன்ஸ் அப்படின்னு நமக்கு வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இந்த தியானத்தால் இந்த புத்தத்துவ நிலையை நம்ம வந்து அடையிறோம். அந்த புத்தத்துவ நிலைனா நிர்வாண நிலை. இந்த புத்தத்துவ நிலை, நிர்வாண நிலை அப்படின்னா உங்களுக்கு கஷ்டங்கள் இல்லாத நிலையை உங்களுக்கு கொடுக்குது, துக்கங்கள் இல்லாத நிலையை கொடுக்குது. எந்த ஒரு நிலையிலையும் எந்த ஒரு விஷயங்கள்லையுமே உங்களுக்கு அந்த தாங்கிக்கிற அந்த தன்மை வந்து கொடுக்குது. ஸோ இந்த புத்தத்துவ நிலையை நம்ம அடைவதற்கு தியானம் மட்டும்தான் ஒரே வழி. இந்த புத்தத்துவ நிலைன்னா ஒவ்வொருத்தரும் கூட ஒவ்வொரு வேளையும் எப்பவும் கூட இந்த தியானத்தை செய்வதும் தியானத்தை கற்பிப்பதும் தான். ஆனாலும் ஆன்மாவுக்கு இந்த அதிருப்தி, டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்ற நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த விழிப்புணர்வு கொடுக்கறது தான் புத்த நிலை.